அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போகுதுங்க. குழந்தைகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல செய்திகள் வர வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசிக்காரர்களே, யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு நம்புங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணமெல்லாம் உங்க மனசுல அதிகரிக்க போகுது. நேரத்தை வீணடிக்காம இந்த நேரம் நமக்கானது அப்படின்னு நேரத்தை நீங்க எண்ணணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க புதுசா ஒரு வேலை தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் தொடங்குறது நல்லதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு படபடப்பு, மன அழுத்தம், தூக்கமின்மை, பசியின்மை போன்ற பிரச்சனையெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நீங்க பத்திரமா இருந்துக்கோங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்யுங்க. பொருளாதாரத்துல நல்ல லெவல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க வீடு மாறுவது பற்றிய எண்ணமெல்லாம் உங்க மனசுல தோன்ற போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய கோபத்தையும் கடுமையான வார்த்தைகள் நீங்க பேசுறதையும் தவிர்க்கணுங்க. குருவின் பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை மற்றும் வருமான ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. கடந்த கால கசப்பான நினைவுகளை உங்களுடைய மனசுல போட்டு நீங்க குழப்பிக்கொள்ளாம இருந்தா போதுங்க. எதிர்காலத்தை நோக்கி நீங்க நகர போறீங்கன்னு அர்த்தங்க.
வேலை செய்யக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் நீங்க தவிர்க்கணுங்க. நிதானமா பொறுமையா நீங்க இருக்கணுங்க. நியாயத்தை பேசினாலும் தவறு உங்கள் மீது சுமத்தப்படலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. பொறுப்பா பொறுமையா இருந்துக்கோங்க. தொழில் ரீதியான நல்ல அனுகூலங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்லதை ஈர்க்கும் மனிதராக நீங்க மாற போறீங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
தங்களோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் தங்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல ஒரு அணிய ஒரு குழுவை சிறப்பா வழிநடத்துவாங்க. அதிக அளவுல பயணம் செல்ல விரும்புவாங்க. ஆளுமை திறன் இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. நண்பர்களுக்காக நட்புக்காக அதிகமா பழகுவாங்க. ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. தாராளமான மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சிந்தனை செயல் இரண்டிலுமே வேகம் காட்டுவாங்க. படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கைய பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க.
மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுதுங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் வாழ்க்கையில எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல பின்வாங்காத மகரம் ராசியினரே, இந்த மாதம் உங்களுக்கு நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. எல்லா வகையிலும் நல்லதே நடக்குங்க. அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பண வரத்து அதிகரிக்க போகுதுங்க. எதிர்ப்புகள் விலக போகுதுங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போகுதுங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களை நீங்க கிடைக்க பெற போறீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமா நடந்து முடிய போகுது. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுதுங்க. தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெற போறீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து கொள்ள போறாங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மைகள் நடக்க போகுது. பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி நீங்க முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்கள் காணாம போக போகுதுங்க. வீண் கௌரவத்துக்காக நீங்க உங்களுடைய வாழ்க்கைய இழக்க வேண்டாங்க. தைரியமா தன்னம்பிக்கையா போராடுங்க. உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு உயர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இந்த மாதம் காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்கவலைகள் கண்ணீரெல்லாம் இந்த மாதம் காணாம போக போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில முன்னேறாம இருக்க ஒரு காரணம் இருக்குதுங்க. அடுத்தவங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகளை நீங்க எடுக்கிறதே கிடையாதுங்க.
ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, ஒரு சொல்ல அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லும் போதும் சரி, அடுத்தவங்க ஏதாவது நினைச்சிட்டா என்ன பண்றது, அடுத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசிட்டா என்ன பண்றதுன்னு இந்த உலகத்துக்காக 100 முறை யோசிக்கக்கூடிய நீங்க உங்களுக்காக ஒரு முறை யோசிச்சு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. வாழ்க்கை அப்படின்னா இன்ப துன்பங்கள் கலந்ததுதாங்க வாழ்க்கை. அந்த நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. இவங்க நல்லது செஞ்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, கெட்டது செஞ்சா தூக்கி போட்டு உடைச்சிருவாங்க. முள் மாதிரி எல்லாத்துக்கும் தெரிவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மென்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்கள புரிஞ்சுக்கிட்டு இவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் புண்ணியம் பண்ணிருக்கணுங்க. இவங்க குடும்பத்துக்காக உயிரையும் கொடுப்பாங்க. மற்றவங்களை எளிதில் நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்கிறதுனால இவங்க ஏமாளியா இருக்காங்க. பெரும்பாலான உறவுகளே இவங்களோட கஷ்டத்துக்கு காரணமா இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. வாகனத்தின் மூலம் லாபம் கிடைக்க போகுதுங்க. தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. வெளிநாடு தொடர்புகளின் மூலம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களுடைய எண்ணம் படி காரியங்களை நீங்க செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இருக்க போகுதுங்க. செலவுகளை குறைக்க நீங்க திட்டமிடுவது நல்லதுங்க. உங்களுடைய கௌரவம் உயரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தடை நீங்கி உன் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தரலாங்க. இந்த மாதம் நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த முக்கிய பிரச்சனைகள் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க. சிக்கலான பிரச்சனைகளை எளிமையா நீங்க சமாளிக்க போறீங்க. பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய திறமையான செயல்களால உங்களுக்கு புகழும் அந்தஸ்தும் உயரப் போகுதுங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய பேச்சின் இனிமையால அனைத்து காரியங்களையும் நீங்க செய்து முடிக்க போறீங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்க போகுது. உங்களது பொருட்களை நீங்க கவனமா பாதுகாத்து கொள்றது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது நீங்க கவனமா செல்லணுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க. உங்க மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் காணாம போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. அதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.